ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் திருவுரைமை ஏறுமயில் ஏறு மங்களமாக முடிந்தாலும் திருப்புகழை விட்டுப்போன பாடல்களை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சண்முகா கரோகரா.
மன்றலம் கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டையமும் தொண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகனதன மார்பில் ஒன்றாம் பொன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் வன்கடம்பும் புனாயும் அடிசேராய் பன்றியம் கொம்பு கம டம்புயங்கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவசேயே பஞ்சரம் கொஞ்சும் கிளி வந்து வந்தைந்த கரா பண்டிதன் தம்பியனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வாழார் செண்பகம் பைம்பொன் மலர் செரி சோலை திங்களும் செங்காதிரும் மங்களும் தங்குமுயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே.
மன்றலம் கொந்துமிசை திருப்பரங்குன்ற திருப்புகழ். மன்றலம் கொந்துமிசை வாசனையும் அழகும் கொண்ட பூங்கொத்தின் மேல் தெந்தனம் தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர். தெந்தனம் தெந்தனென வண்டின் கூட்டங்கள் கண்டு தொடர்கின்ற கூந்தலுடைய மாதர்களின் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டு அன்புமிக வம்பிடும் கும்ப கன தனமார்பில் ஒன்று அம் பொன்று விழி கன்ற அங்கம் குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. அந்த பொது மகளிருடைய உந்தி என்கின்ற மடுவிலே விழுகின்ற என்னை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடி சேராய். உனது சிலம்பும் பொன் தண்டையும் கிண்கிணியும் ஒள்ளிய கடம்பும் அணிந்துள்ள திருவடியிலே சேர்த்தருளுக. பன்றி அம் கொம்பு, பன்றியினுடைய அழகிய கொம்பு, கமடம் ஆமை, ஆமை ஓடு, புயங்கம் பாம்பு, சுரர்கள் பண்டை என்பு, சுரர்களுடைய தேவர்களுடைய பழைய எலும்பு, இவைகளிலே அங்கம் அணிபவர் சேயே. உடலிலே அணிபவராம் சிவபெருமானுடைய பிள்ளையே, பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்துகர பண்டிதன் தம்பியனும் வயலூரா. கூட்டில் கொஞ்சுகின்ற கிளி வந்து வந்து ஐந்துகர பண்டிதன் கணபதியின் தம்பியே என்கின்ற வயலூரனே, சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரி சோலை. சென்று முன்பு மலைநிலத்தோர் வளர்த்த பெண்ணை வள்ளியை அழைத்து வந்து வளர்கின்ற செண்பகமும் பசும் பொன் மலரும் நெருங்குகின்ற சோலையானது திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்கும் உயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. திங்களும் சந்திரனும் செவ்விய கதிரும் சூரியனும் மேகங்களும் தங்கும்படியாக உயர்ந்துள்ள அழகிய திருப்பரங்குன்றத்திலே உரைகின்ற பெருமாளே, உனது சிலம்பும் பொன் தண்டையும் கிண்கிணியும் ஒள்ளிய கடம்பும் அணிந்துள்ள திருவடியிலே சேர்த்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.